சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறது ஆட்சி அதிபதியா இருக்கு. இங்க சந்திரன் அப்படின்ற கிரகம் நீச்சம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கோவம் முன்கோவம் பயங்கரமா வரும். ஏன் கோவப்படுறாங்கன்னே தெரியாது.
இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள் அப்படின்னா என்ன?
இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா 1, 3, 9 இந்த மூன்று எண்களுமே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண். காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் எடுத்துட்டோம் அப்படின்னா தனுசு ராசி. ஸோ தனுசு ராசி எடுத்து அப்படின்னாலே வந்துட்டு இங்க குரு தான் ஆட்சி அதிபதியாக வராரு. ஸோ குரு அப்படின்னாலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள்.
தனுசு ராசி லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எந்த ஹோரையை பிடிச்சு பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா வெற்றி நிச்சயம்.
நிச்சயமா அவங்களுடைய ஜாதக ரீதியா எடுத்துட்டோம்னாலே அவங்களோட ராசிநாதனே எடுத்துக்கலாம். ஸோ குரு ஹோரை அவங்களுக்கு பற்றிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்து மகர ராசிக்காரர்கள், இவர்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல விஷயங்களை பத்தி நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னதாக இந்த மகர ராசிக்காரர்களுடைய குண இயல்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
நிச்சயமாமா. அதாவது காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். ஸோ 10ஆம் இடம் அப்படின்னாலே தொழில் ஸ்தானம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி தான் ஆட்சி அதிபதியா இருக்கும். குரு நீச்சமாகக்கூடிய இடம் ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது உச்சமாகக்கூடிய இடமா வரும். ஸோ இவங்களோட நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா
அதே போல என்னென்ன கிழமைகள்ல வந்து இவங்க நல்ல விஷயங்களை தொடங்கலாம்னா இந்தந்த கிழமைகளை வந்து பிடிச்சிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான கிழமைகள்?
அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் எந்த வேலைக்காக நம்ம போறாங்களோ அது இந்த கிழமையில ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எந்த ஒரு சோட போகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எந்த செயல் எடுத்தாலும் இடையில நிக்காது, ஸ்டாப் ஆகாது, அப்படியே முடிவு போயிட்டே இருக்கும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு காதல் ஜோதிடர் ஈஸ்வரி இணைஞ்சிருக்காங்க. நீங்க நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஈஸ்வரி.
வணக்கம்.
விருச்சிக ராசிக்காரர்கள், லக்னக்காரர்கள், இவங்களோட இயல்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், இவங்களுக்கு தேவையான முக்கியமான அதிர்ஷ்டமான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல இயல்புகள் சொல்லுங்க.
நிச்சயமா. அதாவது காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறது ஆட்சி அதிபதியா இருக்கு. இங்க சந்திரன் அப்படின்ற கிரகம் நீச்சம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கோவம் முன்கோவம் பயங்கரமா வரும். ஏன் கோவப்படுறாங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு கோவம் இருக்கும். அவங்க ரொம்ப ஒரு ட்ரூவான பீப்புள்ஸ். அவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த பொய்யை நடிக்கலாம் தெரியாது. நான் எதா இருந்தாலும் நான் ஓப்பன் புக்குங்க, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இங்க என்னன்னா அந்த வளைவு நெளிவு சுழிவுன்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் அவங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேரேஜ் லைஃப்ல ரொம்ப பெரிய இஷ்யூவாக கனெக்ட் ஆகிறது யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்களா இருப்பாங்க. இன்னொன்று வந்துட்டு இந்த மாமியார் மருமகன்றது மாதிரி அம்மா பொண்ணு மருமகளே மாமியார மருமகளா மாறுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த அளவுக்கு ஒரு வீட்டில் சண்டை போடுறது. இந்த பொண்ணு வந்து ஒரு ஆணாதிக்கம் இருக்கக்கூடிய பெண் மாதிரி இருக்கும். எதுலையுமே வேகம் இருக்கும், துணிச்சலா. கொஞ்ச நாள் யோசிச்சு பொறுமையா பண்ண வேணாம்ல, எனக்கு எடுத்தோன்னா முடிச்சிடணும், அந்த வேகம் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். என்னன்னா நிறைய பேர்கிட்ட கெட்டவங்கன்னு பேர் வாங்குவாங்க. இவங்க வார்த்தைகளை வந்து கொஞ்சம் கடுமையாக யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த கடுமைனா என்னவா இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம டெப்த்தாக உள்ள போய் பார்த்தா தெரியும். அவங்க மனசுல எதையுமே வச்சுக்காம வெளிப்படையாக பேசுவாங்க. ஆனால் எல்லா பார்வையிலும் அது தவறாக தெரியும். ஸோ கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்குன்ற மாதிரி இவங்களுக்குமே அப்படிதான். அதாவது உண்மையா இருக்கேன், நீங்களும் உண்மையா இருங்க அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. அது எல்லா இடத்துலையும் நடக்குமா? கண்டிப்பா வந்துட்டு எல்லாருமே வந்து ஒரு முகத்திரையோட தான் நம்ம பயணிக்கிறோம். முகத்திரை இல்லாம எங்கேயுமே யாருமே வந்து ட்ரூவா இருக்க முடியறதில்லை. ஏன்னா இந்த உலகம் எப்படி ஒரு பாதையில போறதோ அந்த பாதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம போனாதான் நம்மளோட வாழ்க்கையும் சிறப்பு. இல்லை அப்படின்னா நம்ம வந்து இதுல இருந்து நிராகரிக்கப்பட்ட ஒருத்தவங்களா இருக்கும். ஸோ அந்த ஒரு மாதிரி நிலையை அனுபவிக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரவங்க.
நிச்சயமா இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள் அப்படின்னா என்ன?
நிச்சயமா மேம். இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா 1, 3, 9 இந்த மூன்று எண்களுமே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களா இருக்கு. இவங்களுடைய பிறந்த தேதியா இருக்கலாம், இவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய நபர்களினுடைய தேதியா இருக்கலாம், இவங்களுடைய ஊர் பேரு, அவங்களோட டோர் நம்பர், இது எதுவாக வேணா இருக்கலாம். 1, 3, 9 இவங்களுக்கும் அவங்க அந்த ஒரு நிலை கனெக்ட் ஆகிட்டே இருக்கும்.
நிச்சயமா இவர்களுக்கான ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்கக்கூடிய கிழமைகள் அப்படின்னு சொன்னா இவர்கள் எந்த கிழமைகளை எடுத்துக்கொண்டு இவங்களுடைய வேலைகளை செய்யலாம்?
நிச்சயமா மேம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பாக பார்க்கப்படுறாங்கல்ல, இவங்களுக்கு அந்த மாதிரியான நிலைகள் கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நான் எல்லா ஒரு கூட்டத்தில் இருந்தாலும் நான் தனித்துவமாக இருக்கணும், எனக்கு என்னைய பார்த்தோன்னே தனியாக தெரியணுன்ற மாதிரியான நிலைகள் இருக்கும். ஸோ இவங்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை, இந்த மூன்று கிழமைகளும் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமையாக இருக்கு.
இவங்களை இப்ப நீங்க கிழமைகள் சொல்லிடுறீங்க இல்லையா? இப்ப வந்து நம்ம ஹோரைகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா எந்த ஹோரைகளை இவங்க பிடிக்கும் போது இவங்களுக்கான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இவங்களுடைய வாசல் கதவை தட்டும்.
நிச்சயமா மேம். இவங்க எந்த காரியம் எடுத்தாலுமே குரு ஹோரையில பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலையை பார்க்க முடியும். ஸோ ஒரு குழந்தை பிறப்பு சிக்கல் நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது விருச்சிக ராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை பிறப்புல தடை தாமதம் இருக்கும். ஏதாவது வீடு கட்டினாங்க அப்படின்னா அது தடைகளாக இருக்கும். ஸோ அவங்க குரு ஹோரையில போய் அதை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அது எல்லாமே விலகக்கூடிய நிலை அப்படின்றது கிடைக்கும்.
அதிர்ஷ்டமான திசை அப்படிங்கிறது விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு என்னவா அமையும்?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வடக்கு திசை அப்படின்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வடக்கு தெரு அப்படின்வாங்க. அவங்களுடைய ஏரியாவே பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு தெருவில் தான் அவங்க வீடு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ வடக்கு திசை இவங்களுடைய நிலபுலன்கள் வாங்கின ஒரு விஷயமா இருந்தால் கூட சரி, வீடு கட்டுற ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, அந்த வாசல் அமையப்பெற்றது வடக்கு வாசலாக இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு.
நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன நிறங்களை எல்லாம் பயன்படுத்தும் போது இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும்?
நிச்சயமா மேம். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு ஆரஞ்சு அந்த மாதிரியான ஒரு நிறம் வேர் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு தடை இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு எல்லோ கலர் இவங்க வேர் பண்ணும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த குழந்தைக்கான விஷயங்கள் இருக்கக்கூடிய மனக்கவலை அப்படின்றத அகலதை பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சிவப்பு, நல்லா அடர் சிவப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ சிவப்பு நிறமுமே இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமா. இப்போ அடுத்து வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் லக்னக்காரர்களுக்கான அதிர்ஷ்டத்தை தருகிற ரத்னங்கள் அப்படின்னா என்ன?
நிச்சயமா. அதாவது மாணிக்கம் அப்படிங்கிறத அவங்க எப்பயுமே தலைமைத்துவமாக இருக்கணும், தனித்துவமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஸோ அவங்க மாணிக்கம் வேர் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழந்தை ரிலேட்டடான விஷயங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குது, எனக்கான ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து கனக புஷ்பராகம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவளம், எதுலையுமே வந்துட்டு வேகமான ஆள், அந்த வேகம் நிதான போக்கு வேணும் அப்படிங்கும்போது இவங்க பவளம் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. முருக வழிபாடுன்றது இவங்க கண்டிப்பாக எடுத்தே ஆவாங்க.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமா. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில வந்து சில சில பிரச்சனைகள்லாம் திருமணம் சம்பந்தமாலாம் சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, அதை தாண்டி வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து பின்பற்றுறது மூலமா வந்து அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வெற்றி சந்தோஷம் நிறைஞ்சதா அமையணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அடுத்ததா வந்து தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கான நம்ம அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னதாக தனுசு ராசிக்காரர்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் எடுத்துட்டோம் அப்படின்னா தனுசு ராசி. ஸோ தனுசு ராசி எடுத்து அப்படின்னாலே வந்துட்டு இங்கே குரு தான் ஆட்சி அதிபதியாக வராரு. ஸோ குரு அப்படின்னாலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள். எல்லாத்துக்கும் யாரை பிடிக்கணும் அப்படின்னா குருவை தான் பிடிப்போம். ஸோ அவர் அங்கே கரெக்டாக இருக்காங்களா அப்படிங்கிறது தான். அதாவது இவங்களுடைய நிலைகள் என்னவா இருக்கும்னா, என்னுடைய வாழ்க்கையை நான் தான் சூஸ் பண்ணுவேன், எனக்கு என்ன தேவையோ அதை நான் தான் சூஸ் பண்ணுவேன். நான் எப்பவுமே ஒரு டீச்சர் எப்படி இருப்பாங்க, டீச்சர் வந்து அட்வைசராக எல்லாருக்கும் எல்லா பாடங்களும் சொல்லித்தரக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய கற்றல் அப்படின்றது வேறையாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய நாலேஜை வந்து பல பேருக்கு பயனுள்ளதாக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் தான் அந்த தனுசு ராசி இருக்குது. 9ஆம் இடத்துல வரக்கூடிய இங்கே குரு அப்படிங்கிறது வந்துட்டு என்னன்னா, சில பேருக்கு இந்த அப்பா பையன் அப்படின்ற ஒரு பாண்டிங்கிற ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இருக்கும். கூட பயணிக்க முடியாத நிலை இருக்கும். இருக்கிறதுலே வந்து ரெண்டு பேருமே எதிரும் புதிருமான ஆட்களாக வாழக்கூடிய நிலைகள்லாம் நிறைய பேர் பார்ப்போம். அப்பா திங்க் பண்ணுறத பையன் திங்க் பண்ணுறான், பையன் திங்க் பண்ணுறத அப்பா திங்க் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிலைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வந்து கொஞ்சம் கூட ஒரு குடும்பத்தை எடுத்து வழிநடத்தக்கூடிய ஒரு ஆளாக இல்லாமல் இருப்பாங்க. அத்தனை பொறுப்பு இந்த பையனுக்கு சின்ன வயசுலேயே வரக்கூடிய நிலைகளாக இருக்கும். ஸோ அளவு கடந்த நாலேஜ் அப்படின்வாங்க. எக்ஸ்ட்ரீமாக லௌதிக வாழ்க்கையில் போகிறவங்களும் இவங்க தான். எக்ஸ்ட்ரீமாக எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்ற அளவுக்கு ஆன்மீகத்தை தேடுறவங்களும் இவங்க தான். ஒரு குறிப்பிட்ட வயசுல வந்து வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் நிறைய கற்றுக்கிட்ட நபர்கள் இவங்களா இருப்பாங்க. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு எதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டமாகவே இருக்கும்.
நிச்சயமா. தனுஷ ராசிக்காரர்கள் அல்லது தனுஷு லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமா சில விஷயங்களை தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு சொன்னா என்ன?
இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் கிழமை அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை, அதே மாதிரி வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இது 3 கிழமையுமே ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமையா இருக்கு.
இவங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி தரக்கூடிய எண்கள் அப்படின்னா தனுசு ராசிக்காரர் லக்னக்காரர்களுக்கு எதுவா இருக்கும்?
நிச்சயமா மேம். இவங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நிலைகள் அப்படின்னும் போது இவங்களோட ஆட்சி அதிபதியா இருக்கிறதே இவங்க வந்துட்டு இங்க 3ஆம் நம்பர்ல இருக்கக்கூடிய குரு தான் இருக்காரு. ஸோ 3 அப்படின்றது இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருது. அதே சமயத்தில் நான் சொன்னேன் இல்லையா, 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ சூரியன் அங்கே உச்சமாகிறாரு. அப்போ இவங்களுக்கு வந்து 1ஆம் நம்பர்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 செவ்வாயினுடைய வீடாகவும் இருக்கு. ஸோ 9 அப்படிங்கிறது வேகம், கோவம் எல்லாமே. நான் இப்போ குழந்தை பிறப்புக்கான விஷயங்களும் பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது தடைகள் அப்படின்னு விலகணும் அப்படின்னா இவங்களுக்கு இந்த கிழமையில இந்த விஷயங்கள் செஞ்சாங்க அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகும்.
தனுசு ராசி லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னா என்ன?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா இவங்களுக்கு வெண்மை நிறம் ரொம்ப அழகான இருக்கும் விஷயமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இளம் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்களே, லைட்டாக சிவப்பும் இல்லாமல் ரொம்ப மைல்டு கலராக இருக்கும். ஸோ அந்த ஆரஞ்சு நிறம் இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து மஞ்சள் நிறம் இவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்பில் ஏதாவது இவங்க செய்ய போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க, ஏன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இணக்கமான விஷயம். ஏன்னா குரு தான் அங்கே ஆட்சி அதிபதியாக இருக்கார். ஸோ மஞ்சளுக்கும் இவங்களுக்கும் ஒரு கனெக்டட் இருக்குது. ஸோ சூரியனுடைய பார்வைப்படுறதுனால இவங்களுக்கும் அந்த சூரியனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ரத்த சிவப்பு இதுக்குமே கனெக்டட் தான். ஸோ ஆரஞ்சு, ரத்த சிவப்பு அப்படிங்கிறப்போ இந்த 2-3 கலருமே வந்து உங்களுக்கு கனெக்டட் ஆகும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தை குறிக்கிறது 5ஆம் இடம் இல்லையா? ஸோ அந்த நிறங்கள் இவங்களுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அப்படின்னா இந்த நிறத்தை யூஸ் பண்ணலாம்.
நிச்சயமா தனுசு ராசி லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எந்த ஹோரையை பிடிச்சு பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா வெற்றி நிச்சயம்.
நிச்சயமா அவங்களுடைய ஜாதக ரீதியாக எடுத்துட்டோம்னாலே அவங்களோட ராசிநாதனே எடுத்துக்கலாம். ஸோ குரு ஹோரை அவங்களுக்கு பற்றிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லலாம்.
இவங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய திசை அப்படின்னா என்னது?
இவங்களுக்கு வந்து கிழக்கு திசை ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அவங்களுடைய வீடு அமைய பெற்றதா இருக்கட்டும், அவங்களுடைய வாசல் இருக்க அமைய பெற்றதா இருக்கட்டும், எல்லாமே கிழக்கு திசை நோக்கி தான் நகரும். அதாவது ஒரு படிப்பு முடிச்சுட்டான், என் குழந்தை வெளிநாடுக்கு போய் படிக்க போகிறான், வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னா கூட அது கூட கிழக்கு திசை தான் அமையும். ஸோ இவங்களுக்கும் அதுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை பிறப்பு சிக்கல் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா நம்ம சொன்ன இந்த அதிர்ஷ்டத்தை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாங்கனாலே டெஃபினட்டாக குழந்தை பிறப்புக்கான சிக்கல் எல்லாம் ஒரு நீங்க பெறதை பார்க்க முடியும்.
நிச்சயமா நம்ம தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயன்படுத்தக்கூடிய ரத்தினங்கள் அப்படின்னு சொன்னா எது அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு கொடுக்கும்?
நிச்சயமா மேம். அதாவது எல்லாத்துலேயும் முதன்மைத்துவம் வாய்ந்தவங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்போது இது தீர்வு அப்படிங்கும்போது இவங்க மாணிக்கம் யூஸ் பண்ணலாம், கனக புஷ்பராகம் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி பவளம் யூஸ் பண்ணலாம். ஸோ இது மூணுமே அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட கற்களாகவும் இருக்கிறது.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல விஷயங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்துருக்குறோம். இதன்படி வந்து அவங்க வந்து சில விஷயங்களை செய்யும் போது சில சூட்சுமங்களை பிடிச்சு இவங்க நகர்த்தும் போது அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே வசந்தமா அமையும் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி வாயிலா அவங்களுக்கும் சொல்லிக்கொள்ளலாம். அவங்களுடைய வாழ்க்கையும் வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்றதான் எங்களுடைய பிரார்த்தனைகளும் கூட. அடுத்து மகர ராசிக்காரர்கள், இவர்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல விஷயங்களை பத்தி நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னதாக இந்த மகர ராசிக்காரர்களுடைய குண இயல்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
நிச்சயமா மேம். அதாவது காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். ஸோ 10ஆம் இடம் அப்படின்னாலே தொழில் ஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி தான் ஆட்சி அதிபதியாக இருக்கும். குரு நீச்சமாகக்கூடிய இடம். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது உச்சமாகக்கூடிய இடமாவும் இருக்கு. ஸோ இவங்களோட நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒரு பாரம்பரியத்தை நிலைகளை யோசிச்சுட்டே இருப்பாங்க. இவங்களுக்கும் அந்த பூர்வீகத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்புன்னு வாங்கல, அந்த மாதிரியான ஒரு பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்களா இருக்கும். அதாவது இங்கே சந்திரன் வந்து சிறப்பு பார்வையை ஏழாம் பார்வையாக பார்ப்பார். ஸோ இவங்களுக்கு என்ன ஆகும்னா மோஸ்ட் ஆஃப் இவங்களோட தொழில் ரீதியாக வெளியில கிளம்பிடுவாங்க. சொந்த ஊரை விட்டு வெளியில போனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களா இருப்பாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளியில ஒரு வெளிநாடு இதுக்கான தொடர்புகள் உண்டு. கண்டிப்பாக டீச்சிங் ப்ரொஃபஷனலாக யாராவது இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு நிலைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து என்னோட ஊரை விட்டு வந்துட்டேன், எனக்கு என்னோட ஊர் என்னோட ஞாபகம் இருக்குது, எங்கள் ஊர் திருவிழா போனால் ஆசையாக இருக்குது, நாங்கள் அப்படிலாம் இருந்திருக்கோம், எங்கள் பூர்வ புண்ணியம்னு வாங்க இல்லையா, அதாவது பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்களோட கனெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் திருமண வாழ்க்கையை மட்டும் பாருங்களேன், எதிர்பாராமல் போய் லவ் மேரேஜில் மாட்டிட்டு பெரிய பிரச்சனையாகி எங்கள் குடும்பத்துக்கே ஆகாது நீ ஒதுக்கி வைக்கிறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேதனை அனுபவிக்கிறவங்க. இவங்களுக்கும் அந்த பூர்வீகத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. பொதுவாக 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. ஸோ முதல்ல வேலையை லவ் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களா இருப்பாங்க. எப்பயுமே வந்து அவுட் ஆஃப் லுக்கில் வந்து சூப்பராக இருக்கக்கூடிய ஆள், வேகமாகவும் இருப்பாங்க, கோவமாகவும் இருப்பாங்க. ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதில் என்ன ஆதாயம் இருக்கும் அப்படிங்கிறத முதல் தேடலாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நபர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பூர்வீகத்தினுடைய ஆசை ஏன் கனெக்ட் ஆகுது அப்படின்னா சனி எங்கள் ஆட்சி அதிபதியாக இருக்கனால இவங்களுக்கு அந்த பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்கள் கனெக்ட் ஆகுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மூதாதையர்கள் என்ன மாதிரி இருந்தாங்களோ நிறைய விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில அது அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும். குணாதிசயங்களாக இருக்கட்டும், செய்முறைகளாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் நிறைய ரெஃப்ளெக்ட் ஆகக்கூடிய நபர்கள் தான் அந்த மகர ராசிக்காரங்க.
நிச்சயமா அதான் சொந்த மண் சொந்த நிலம் பூர்வீகம் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிச்சு போன ஒரு ராசிக்காரர்களா இருப்பாங்க.
ஆமா, நிச்சயமா. ஆனா அதுதான் அங்க போராட்டமாகவும் இருக்கும்.
நிச்சயமா அந்த அந்த ஆசையும் அந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு இவங்களுக்கு வந்து ரொம்பவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னா என்ன?
நிச்சயமா மேம். இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் அப்படின்னு எடுத்துட்டாக்கா 5ஆம் நம்பர் ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 5, 6, 8. ஸோ அந்த 5 அப்படிங்கிறது புதனுடைய ஆதிக்கம் ப்ளஸ் சூரியனுடைய ஆதிக்கமாகவும் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6 அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம். 8 அப்படின்னு எடுத்துட்டாக்கா சனியினுடைய ஆதிக்கம். இந்த மாதிரியான எண்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில முக்கிய ரோல் ப்ளே பண்ணும். ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறாங்கனாலும் இந்த எண்ணில் செய்யும் போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். எந்த விஷயத்துக்காக முயற்சி எடுத்தாலும் சரி அது சக்ஸஸாக நகரக்கூடிய தன்மை உண்டு.
இந்த எண்களை பிடித்து வேலைகளை செய்தாலே வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா அவங்களுக்கு அமையும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னா என்ன?
நிச்சயமா மேம். இந்த 5ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, 5 அப்படின்னாலே பச்சை, அதாவது புதனுடைய ஆதிக்கம். ஸோ இவங்களுக்கு பச்சை நிறம் ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி வெண்மை நிறம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருநீலம், கருநீலம் ஒரு கருப்பு மைல்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ளூனும் தெரியல கருப்புன்னு தெரியலன்னு வாங்களேன், அந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் மாற்றம் அப்படின்றது இருக்கும். அங்கீகாரத்தை நோக்கி நகர்றேன், என்னோட வேலைக்காக முன்னேறணும்னு நினைக்கிறேன், எனக்கான பேர் கிடைக்கல புகழ் கிடைக்கலன்னா இந்த மாதிரியான நிறங்கள் அவங்க இன்றைய நாள் இந்த கிழமை இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யும் போது பெரிய மாற்றம் கிடைக்கும்.
நிச்சயமாக. அதே போல என்னென்ன கிழமைகள்ல வந்து இவங்க நல்ல விஷயங்களை தொடங்கலாம்னா இந்தந்த கிழமைகளை வந்து பிடிச்சுக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான கிழமைகள்?
நிச்சயமா புதன்கிழமை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தேடி தரக்கூடிய கிழமைகளாக இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் எந்த வேலைக்காக நம்ம போறாங்களோ அது இந்த கிழமையில ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எந்த ஒரு சோட போகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எந்த செயல் எடுத்தாலும் இடையில நிற்காது, ஸ்டாப் ஆகாது, அப்படியே முடிவு போயிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பில்டிங் இருந்துச்சு, அந்த பில்டிங்கை போய் சொல்லி விட்டா எனக்கு கமிஷன் பேஸில் தொழில் பெரிய லம்சம் அமௌண்ட் கிடைச்சு, அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்கும். எதிர்பாராத தனவரவுன்னு தன பாக்கியம்லாம் சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய நிலையெல்லாம் அனுபவிக்கிறவங்களா இருப்பாங்க.
நிச்சயமா. அதாவது இந்த கிழமைகளை வந்து இவங்க சரியா பயன்படுத்திக்கொண்டா அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அப்படின்னு சொல்றீங்க. வெற்றி தரக்கூடிய திசை அப்படின்னு சொன்னா நம்ம மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த திசை?
இவங்களுக்கு வந்து தெற்கு திசை ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெண் அமையிறதே தெற்கு திசை அமையும். பெண் வந்து வந்ததுக்கப்புறம் சொத்து வாங்கினா அதுவும் தெற்கு திசையாக இருந்தது. என் மனைவி வந்ததும் தெற்கு திசை, என்னோட வீடு அமையப்பட்டதும் தெற்கு திசை அப்படின்ற மாதிரி தெற்கு திசைக்கும் இவங்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு.
நிச்சயமாக. எந்த ஹோரையில வந்து சில விஷயங்களை செய்யும் போது வெற்றி மட்டும்தான் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு எந்த ஹோரை?
நிச்சயமா இவங்களுக்கு வந்து சுக்கிர ஹோரை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சுக்கிர ஹோரை வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஹோரையாக அமையுது.
அடுத்து வந்து அதிகப்படியான விஷயங்கள் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கும். அந்த ரத்தனங்களை பயன்படுத்துறது மூலமா வந்து ஏதோ வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய எல்லாம் வாங்கி எல்லாம் பயன்படுத்துவாங்க. இவங்களுக்கான அதிர்ஷ்ட ரத்னம் அப்படின்னு சொன்னா என்ன?
கண்டிப்பாக மேம், இவங்க வந்து மாணிக்கம் யூஸ் பண்ணலாம், மாணிக்கம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வைரம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கருநீலம் சொல்லக்கூடிய ப்ளூ சஃபயர்னு சொல்லுவாங்க, நீலக்கல் அப்படிங்கிறது.
நீலக்கல்.
ஆமாம், அந்த மாதிரி நீலக்கற்கள் யூஸ் பண்ணும்போதும் இவங்களுக்கு வாழ்வியல்ல இருக்கக்கூடிய, அதாவது பூர்வீகம் ரிலேட்டடான எனக்கு வந்து ஆக்சுவலாக அந்த 10ஆம் இடம் அப்படின்றது கர்மக்காரகன்னு சொல்லுவாங்க, நியாயக்காரகன், ரொம்ப நிறைய விஷயங்கள் சொல்லுது. ஸோ அவங்களுடைய பூர்வீகத்தினுடைய தொடர்ச்சியினுடைய கர்மா தான் இந்த ஜென்மாந்தத்தின் தொடர்புன்னுவாங்க. ஸோ அந்த கர்மம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கனெக்ட் ஆகுறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீலக்கல் யூஸ் பண்ணும்போது தொழில் தடை அகலும்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.